அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளலார் மலரடி வாழ்க வாழ்க. அருள் பெருஞ்சோதி ஆண்டவர் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவனுடைய அவதாரம் பல மார்க்கங்களாக அமைந்துள்ளது. வள்ளல் பெருமான் சொல்வார், எவ்வழி மெய்வழி என்பன ஆகமம் அவ்வழி எனக்கருளி அருள் பெருஞ்சோதி என்பார் வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட இறையாற்றலை தருகின்ற மார்க்கம்தான் ஐயா வைகுண்டார் அருளிய ஒரு தூய மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஹரஹரா சிவசிவா சிவசிவா ஹரஹரா என்ற திருநாமத்தால் உலகமெங்கும் பறைசாற்றி கொண்டிருக்கின்ற சாமி தோப்பு வைகுண்டர் சுவாமிகளின் அவதார தின விழா. வள்ளல் பெருமான் அவதார தின விழா 201 ஆண்டு ஆகிறது. அதேபோல் நமது வைகுண்டர் சுவாமிகளுடைய அவதாரம் என்பது 192 ஆண்டுகள் ஆகிறது. 1008 மாசி 20ஆம் தேதி இந்த பூவுலகில் அவதரித்த மகான்தான் அகிலம் காக்கும் கிருஷ்ணருடைய அவதாரமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் அய்யாவழி அன்புகுடி மக்கள் அதை ஆண்டுதோறும் சிறப்பாக விழாவாக நடத்தி பெரும் பேரணிகள் நடத்தி கொண்டிருக்கின்ற தருணத்தில் 192வது வைகுண்ட ஐயா இவ்பூவிலருக்கு வந்த அவதரித்த தினமான 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று மிக சிறப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம் உள்ளடக்கிய மாவட்டங்களுக்கு தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு விடுமுறை வழங்கியுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு நன்னாளில் நாகராஜா கோவில் திடலிலிருந்து சாமி தோப்பு வரை வைகுண்ட ஐயா பக்தர்கள் அரகரா சிவசிவா சிவசிவா ஹரஹர என்ற திருநாமத்தால் பாத யாத்திரையாக நடந்து வைகுண்ட ஐயா அவருடைய பல்லாக்கினை சுமந்து நாகர்கோவில் முதல் சுவாமி தோப்பு வரை திருக்கண் சாத்தி வைகுண்ட ஐயாவுக்கு மரியாதை செலுத்தி செல்கின்ற அற்புதமான ஒரு திருநிகழ்வு தான் வைகுண்ட ஐயா அவதார திருநாள். அப்படிப்பட்ட நன்னாளில் வைகுண்ட ஐயா ஜாதி சமய மதத்திற்கு அப்பாற்பட்டவர், சமத்துவத்தை போதித்தவர். அந்த காலத்தில் தீண்டாமை வந்து தலை தூக்கி தலைவிரித்து ஆடுகின்ற தருணம். அந்த காலகட்டத்தில் அவர்கள் இந்த தீண்டாமை ஒழிப்பதற்காகவே இப்பூ உலகில் அவதரித்தவர் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் வாழ்ந்த காலத்தில் சுவாமி தோப்பில் இருந்து நாகர்கோவில் வழியாக திருவனந்தபுரம் சிங்காரத்தோப்பில் கொண்டு சிறைப்படுத்திய திருவாங்கூர் சாம்ராஜ்ய மன்னர் எத்தனையோ கொடுமைகள் செய்தும் வைகுண்ட ஐயா சுவாமிகளை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்படிப்பட்ட அற்புதங்கள் நிகழ்த்தி பல்லாயிரம் கோடி மக்கள் நல்வழியில் வாழ்வதற்காக தன் வழியை இறை மார்க்கத்துக்கு அர்ப்பணித்து வாழ்ந்தவர், மக்களோடு கலந்து வாழ்ந்தவர். மலையிலையோ காட்டிலேயோ இல்ல கைலாயத்தில் போய் தவம் பண்ணல, மக்கள் வாழ்ந்த மக்களோடு கலந்து வாழ்ந்து மக்கள் மனதில் இருக்கின்ற அஞ்ஞானம் அறியாமை அகற்றி மெஞ்ஞானத்தை தந்த மெஞ்ஞானியான வைகுண்ட ஐயாருடைய அவதாரம் தான் சிறப்பு. ஏனென்றால் கன்னியாகுமரி மாவட்டம் இந்த பக்கத்தில் அந்த காலத்தில் ஜாதி வன்கொடுமை பயங்கரமாக இருந்தது. பெண்கள் மார்பில் துணி அணியக்கூடாது என்ற சட்டம் இருந்தது, கீழ்ச்சாதி பெண்கள். அதெல்லாம் தனி மனிதனாக இருந்து எப்படி மகாபாரதம் போரில் பகவான் தனிச்சாக இருந்து அதை வென்றாரோ அதே போல் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவனந்தபுரம் சாம்ராஜ்யத்தில் ஏற்பட்ட ஜாதி வன்கொடுமை அநீதியை அகற்றி தர்ம கொடி, அன்னக்கொடி, அன்பு கொடி காட்டியவர் தான் நமது சுவாமி வைகுண்டர் ஐயா அவர்கள். சுவாமிகள் வாழ்ந்த காலத்தில் மக்களோடு சேர்ந்து துவையல் என்ற ஒரு நிகழ்வை நடத்துவார்கள். அடியேன் நிறைய நிகழ்ச்சி பூஜித குரு பாலபிரஜாதி அடிகளார், பூஜித குரு பாலஜனாதி அடிகளார் அவர்களோடு அடியேன் நிறைய இடங்களுக்கு பயணித்திருக்கிறேன். அத்தனை நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு வருகின்றவன். எங்களுக்கும் வைகுண்டையா சுவாமி தோப்புக்கும் எங்க பரம்பரைக்கும் சொல்லணும், எங்களுக்கும் இல்லை எங்க பரம்பரைக்கும் சுவாமி வைகுண்டர் வாழ்ந்த காலத்திலிருந்து மிக நெருக்கமான தொடர்பு வைத்து அவர்களுக்கு தொண்டாற்றியிருக்கிறார்கள். ஒரு நல்ல சீடரா இருந்து அவர்களுக்கு சகல பாதுகாப்பு அவருடைய அருளால் தான் வழங்குகிறார். இருந்தாலும் எத்தனை மகானா இருந்தாலும் அவர்களுக்கு அரவணைப்பதற்காக பக்கப்படம் பணிவிடை செய்வதற்காக உள்ள அதிகாரிகள் இறைவன் அருள்வார். அப்படிப்பட்ட அவருக்கு தொண்டு செய்து பணிவிடை செய்கின்ற ஒரு பாக்கியம் எங்க வம்சவழி உள்ளவர்களுக்கு உண்டு. அந்த காலத்தில் சாமி தோப்பு பூவண்டம் தோப்பு என்பார்கள். அந்த பூந்தோப்பு பூவண்டம் தோப்புனுடைய வம்சாவளி தான் எங்க வழி, பூவண்டம் தோப்பு என்பார்கள். இந்த அது நடைமுறையில் சாமி தோப்பாக பெயர் மாறிவிட்டது. வைகுண்டா சுவாமிகள் வாழ்ந்த காலத்தில் இந்த சுவாமி தோப்பை பூவண்டம் தோப்பு பூவண்டம் தோப்பு தான் என்று அழைப்பார்கள். ஏன்னா எங்க பரம்பரை வழங்கிய அந்த இடம்தான் சாமி தோப்பு. அது நாங்கள் பெற்ற பெரும் பாக்கியம். ஒரு மகான் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு தொண்டு செய்து பணிவிடை செய்து அவர்களுக்காக தன்னை அர்ப்பணித்து மகாராஜாவிடம் முறையிட்டு தர்ம நெறி அவர்களுக்கு எடுத்து உரைத்து வைகுண்ட ஐயாவினுடைய அவதாரத்தினுடைய மகிமையை எடுத்துரைத்து ஒரு மகான் பிறந்திருக்கிறார் என்ற ஒரு உணர்வை அவர்களுக்கு தூண்ட வைத்து வழி நடத்தியவர்தான் அந்த பூவண்ட வம்சத்தை சார்ந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் உச்சிப்படிப்பு என்ற ஒரு படிப்பை அகிலந்திரட்டு அம்பாள் புனித நூலில் நமக்கு தந்திருக்கிறார் வைகுண்ட சுவாமி அவர்கள். அகிலம் திரட்டு என்றாலே அகிலம் அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கு, பிண்டத்தில் இருப்பது அண்டத்தில் இருக்கு என்பார்கள். நம்முள் இருக்கக்கூடிய குண்டலி சக்தி தான் அகிலம் திரட்டும் அம்பாள். அந்த குண்டலி சக்தியை நாம் பெறுவதற்கு எத்தனையோ பயிற்சி கலைகளை அகில உலகத்தில் பல யோகா வல்லுநர்கள் தியான பயிற்சி மூலமாகவும் தியான நெறி மூலமாகவும் யோகா நெறி மூலமாகவும், யோகா என்பது கையை காலை அசைப்பது அல்ல, கையை மேலே தூக்கி போடுவது காலை நீக்கி போடுவது யோகா என்பது அல்ல, அது உடற்பயிற்சி. யோகா என்பது வாழைக்காக்குள்ள எப்படி கனி இருக்குதோ அந்த கனிக்குள் எப்படி ஒரு சுவை இருக்குதோ அதே போல் தியானத்திற்குள்ள தியானம் சித்தி ஆயிட்டால் அது யோகாவாக மாறிவிடும்.
தியானம் என்பது குளிர்ச்சி, யோகம் என்பது வெப்பம், சூரியன் சந்திரன். அப்படிப்பட்ட சூரிய சந்திர கலையை ஒருங்கிணைத்து நடுகலையாக்கி அந்த நடுகலை மூலமாக நமக்கு உச்சிப்படிப்பு என்ற ஒரு குண்டலி சக்தி பெறுகின்ற ஒரு மகாபெரு ஒரு சக்தி பாடத்தை தான் நமக்கு உச்சிப்படிப்பாக நமக்கு வழங்கியுள்ளார் வைகுண்ட சுவாமிகள். அவர்களுக்கு தெரியாத வித்தையிலே கிடையாது. ஆனா அடியனும் வள்ளலார் மார்க்கத்தில் அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி என்பார் வள்ளல் பெருமான். எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருள் பெரும் சிவமே என்பார் வள்ளல் பெருமான். இந்த கருணை எல்லாருக்கும் கிடைக்காது. நம்ம வாழ்ந்தோமா போனோமா, நம்ம கடவுளை கும்பிட்டோமா, ஞானியானமா, யோகி ஆனமா, தவசி ஆனமா, சிவசிவா என்று சொல்லி தனியா இருந்து நம்ம இறைவன் அடையுடைய வழி வேற. ஆகையால் மக்களோடு கலந்து மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும், மக்கள் நல்லதை அறிந்து அதன் வழி இறை இன்பத்தை பெற வேண்டும் என்ற நல்நோக்கமாக வாழ்ந்தது நம்ம வைகுண்ட சுவாமி அவர்கள். அதே காலகட்டத்தில் தான் வள்ளல் பெருமானும் வாழ்ந்தார்கள். வள்ளல் பெருமான் 1823 5/10/1823 தேதி அவதரித்தார்கள், இறைவனால் வருவிக்க விட்டார்கள். அதே மாதிரி நமது வைகுண்ட சுவாமிகள் கொல்லம் 1008 மாசி 20ஆம் தேதி இந்த பூவிலைக்கு வருவிக்க விட்டார்கள். ரெண்டு பேருடைய மார்க்கங்கள் பார்த்தா ஒண்ணு போல இருக்கும். தோயல் என்றாலே அன்னதானம் தான். தோயல் தவம் என்றாலே கூட்டம் கூட்டமாக கூடி அதான் குடும்பம். எந்த ஒரு மகான் வாழ்கின்ற காலத்தில் அவருடைய அறிவுரை ஏற்று அவர்களோடு கலந்து வாழ்கின்ற மக்கள் தான் அவருடைய குடும்பம். ரத்த பந்த குடும்பம் கிடையாது. எல்லாரும் நினைச்சிருக்காங்க மாமா மச்சான், ஒன்னும் கிடையாது. மாமானும் கிடையாது, மச்சானும் கிடையாது. அருள் அல்லாது அணு அசிந்திராது அதனால் அருணலம் பரவு என்று அறைந்த நீ சிவம் என்றார் வள்ளல் பெருமான். அந்த சிவநெறியை அற்புதமாக போதித்தவர் தான் நமது வைகுண்ட ஐயா. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு உன்னதமான ஒரு மகாசக்தி புரிந்த சமாதி பீடம் உண்டா ஒன்று உண்டு என்றால் அது நமது சாமி தோப்பு தான். ஏன்னா வள்ளல் பெருமானே சொல்வார், எங்க மகான்களுடைய சமாதி இருக்கிறதோ அங்க போய் சாமி கும்பிடுங்க, ஆற்றல் கிடைக்கும், பேராற்றல் கிடைக்கும், அறிவு வளரும், சுத்த அறிவு கிடைக்கப்படும் என்பார்கள். ஆகையால் வைகுண்ட மகான் என்பது சாதாரண மனிதன் அல்ல. சகலகலை உணர்ந்து உணர்த்தி வாழ்ந்து கொண்டு இருப்பவர், வாழ்ந்துட்டு போனவர் இல்லை, வாழ்ந்து கொண்டு இருப்பவர் தான் நமது வைகுண்ட சுவாமி அவர்கள்.
எந்த மகானுக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிடைக்காத பெரிய ஒரு அற்புதம் வைகுண்டம். ஒவ்வொரு தமிழ் மாதம் 1ஆம் தேதி பார்த்தா முதல் ஞாயிற்றுக்கிழமை முந்திரி கிணறில் தீர்த்தமாடி, எப்படி ராமேஸ்வரத்துல தீர்த்தாட கிணறு இருக்குதோ, எப்படி திருச்செந்தூர்ல 4 கிணறு இருக்குதோ, அதே போல நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் முந்திரி தீர்த்த கிணறு இருக்கு. இந்த தண்ணி எந்த நேரத்துல பார்த்தாலும் சுத்தமா பன்னீர் மாதிரி இருக்கும். சில சமயம் மழை பெய்தா கலங்கி வரும் தண்ணி, எப்பவும் சுத்தமா இருக்கும் பன்னீர் மாதிரி. அதெல்லாம் வைகுண்டா மக்கள், அன்பு மக்கள் புனித நீராடி ஈர துணியோட பெய் வடக்கு வாசலோட பெய் அவர் தவம் பண்ண அந்த பீடத்தில நமஸ்காரம் பண்ணி அரகரா சிவசிவா என்ற நாமத்தால் வலம் வந்து வைகுண்ட சுவாமியினுடைய ஜீவசமாதி அடைந்த, முக்தி அடைந்த, ஞானம் பெற்ற, சித்தி பெற்ற திருமாளிகையில் அவர்கள் பணிவிடை செய்து அவர்கள் தொழுது செல்கின்றதை கண்கொள்ளா காட்சி. பணிவிடை என்பார்கள். மற்ற கோயிலெல்லாம் பூஜா பூஜம்பாங்க. ஆனா வைகுண்ட ஐயா சுவாமி தோப்புல என்ன சொல்லுவாங்க? ஐயா வழி பணிவிடை, பணிவிடை முடிஞ்சதா, பூஜை முடிஞ்சான்னு, பணிவிடை முடிஞ்சதா? ஆனா அவர் உயிரோடு இருந்துட்டு இருக்காரு, நம்மளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அந்த சொல்ல பாருங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு வள்ளுவர் சொல்வார். வள்ளல் பெருமான் என்ன சொல்வார்? எப்பொருள் மெய்ப்பொருள் கண்டோர் அப்பொருள் ஆகிய அருள் பெரும் ஜோதி என்பார் வள்ளல் பெருமான். ஆகையால் இந்த மகான்களோட போகும்போது ஒழுக்கம், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரணு ஓம்பப்படும் என்பார் வள்ளுவர். வள்ளல் பெருமான் இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கங்கிறார். இந்த 4 ஒழுக்கத்தையும் ஒரே வார்த்தையில் அடக்கி நமக்கு போதித்தவர் வைகுண்ட ஐயா. அரகரா சிவசிவா சிவசிவா அரகரா. இந்த நாமம் சொல்ல சொல்ல நம்மளோட உள்ளம் பரிசுத்தமாகும். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பாலையும் வல்லப்பிரானுக்கு வாய்வரவாசல் தெல்ல தெளிந்தவர்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்பார்கள். அதுவும் அல்லாம இன்னொன்னு சொல்றாங்க, சிவசிவ என்கிறார் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்ன சிவகதிதானே. இந்த சிவகதி தான் உச்சி படிப்புல இருக்கிறது, வேற ஒண்ணுமே இல்லை. சிவகதினா என்ன? தூய உள்ளம், பரிசுத்தமான உள்ளம். அதான் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வல்லப்பிரானுக்கு வாய் ஒரு வாசல் தெல்ல தெளிந்தவர்க்கு ஜீவன் சிவலிங்கம். உன்னில் இருக்கக்கூடிய ஜீவனை சிவலிங்கமாக வழிபடு என்று உணர்த்தி காட்டியவர், உன்னுள் இறைவன் இருக்கிறான் என்று போதித்தவர் நமது வைகுண்ட சுவாமிகள். அந்த உச்சிப்படிப்பு என்பது ஒரு அரை மணிக்கு கால் மணிக்கூர்ல கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் 3 மணி நேரம். வள்ளல் பெருமான் சொல்றார், 2.5 மணி நேரம், 2.5 நாளிகை நீ சத்விசாரத்தில் இருந்தால் உனக்கு சுத்த உஷ்ணம் கிடைக்கப்படும் என்கிறார்.
அப்படிப்பட்ட இறையாற்றல், அறிவாற்றல், மெஞ்ஞான ஆற்றல், அருள் அறிவு ஒன்றே அறிவு மற்றெல்லாம் மருள் அறிவென வகுத்தமே சிவமே என்பார் வள்ளல் பெருமான். அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி அருள் சிவ நெறிசார் அருள் பெரும் நிலைவாள் அருள் சிவபதியாம் அருள் பெருஞ்சோதி. அருள் சிவ நெறிசார். அந்த சிவநெறியை தான் நமது வைகுண்ட ஐயா நமக்கு போதித்திருக்கார். ஆனா சிவத்துக்குள்ளதான் அன்பு இருக்கு, அன்புக்குள்ளதான் பேரானந்தம் இருக்கு, அந்த பேரானந்தத்துக்குள்ளதான் முக்தி இருக்கு, அந்த முக்திக்குள்ளதான் பிறவாத நிலை இருக்கு. அதனாலதான் வள்ளல் பெருமான் வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே. எல்லாரும் வர வரம்பாங்க. நல்ல வரம்னா என்ன? மரணமில்லா பெருவாழ்வனுடைய மறுபெயர் தான் நல்ல வரம். இப்ப இந்த நல்ல வரம் கிடைக்க நமக்கு என்ன செய்யணும்? நல்லவர்களோடு சேர்ந்து இருக்கணும். வள்ளுவர் அழகாக சொல்வார், அறன் அறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை திறன் இறைந்து சேர்ந்து கொள்ளல். அந்த அறனோடு இருக்கின்ற அடியார்ல சேர்ந்து கொள்ளணும். ஆகையால் எப்படி ஒரு திராட்சை தோட்டத்துல திராட்சை முந்திரி கொத்தை எப்படி பார்க்கிறோமோ அதே மாதிரி வைகுண்ட ஐயா அந்த முந்திரி கிணத்துல குளிச்சுட்டு நீராடிக்கின்ற போது ஒவ்வொரு பக்தர்களும் அந்த திராட்சை பழம் தோட்டத்துல எப்படி திராட்சை முந்திரி கொத்து கொத்தா தொங்குமோ அதே போல கொத்து கொத்தாக ஐயா வைகுண்ட ஐயாவை தரிசனம் பண்ணுகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சி. வேற எங்கேயும் கிடையாது. எந்த இந்து கோயிலையும் பெஸ்ட் கோயிலையும் இதை மாதிரி கூட்டம் கிடையாது. வைகுண்ட ஐயா அவதரித்த மாசி 20ஆம் நன்னாளில் உலகமே போட்டுகின்ற, உலகம் கூட இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா இருக்குது, இந்தியா ஃபுல்லா இருக்குது. அப்படிப்பட்ட உலகம் தழுவிய, அகில உலகம் தழுவிய ஒரு மார்க்கம் வள்ளலார் மார்க்கம். அதே போல வள்ளலார் காட்டிய வழி சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம். ஆனா நம்ம வைகுண்ட ஐயார் காட்டிய வழி அன்பு வழி, அன்பு மக்கள் வழி. ஐயா அன்புதான் இறைவனை காண்கின்ற உன்னதமான மார்க்கம். அன்புனா என்ன? அன்புடையார் எல்லாம் பிறர்க்குரியர். வள்ளுவர் அழகாக சொல்வார், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உயர் பிறர்க்கு என்பார் வள்ளுவர். அன்புன்னு சொல்லியாச்சுன்னா தனக்குன்னு வாழறதுக்கு தகுதி அற்றவன் அவன்தான் அன்புக்கு தகுதியானவன். அப்படிப்பட்ட அன்பு காட்டி வளர்த்தின ஒரு மார்க்கம்தான் வைகுண்ட ஐயா மார்க்கம். வருகின்ற 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பான ஒரு வைகுண்ட ஐயா அன்பு மக்களுடைய யாத்திரை, பேரணின்னு சொல்லக்கூடாது, பேரணி என்பது வேற, யாத்திரை.
வைகுண்ட ஐயாவுடைய சன்னிதானத்தை தரிசிக்கின்ற புனித யாத்திரை நாகர்கோவில் டு நாகர்கோவில் முதல் சுவாமி தோப்பு வரை காலை அதிகாலை தொடங்கி அந்த நிகழ்வு பல தடவை அடியேன் கலந்து கொண்டிருக்கிறேன். அதே போல சுவாமி தோப்புல இருந்து சிங்காரத்தோப்புக்கு வைகுண்ட சுவாமிகளை விலங்கிட்டு அடித்து துன்புறுத்தி சென்று கைது செய்து சிறையில் அடைத்த நினைவு நாளை நினைவு கூர்ந்து ஆண்டுதோறும் அந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிலும் அடியேன் பல தடவை அடியேன் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் உன்னதமான ஒரு மார்க்கம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐயாவழி மார்க்கம். அப்படிப்பட்ட ஐயாவழி மார்க்கத்தில் நாமெல்லாம் சேர்ந்திருந்தால், ஒருங்கிணைந்திருந்தால், அவர் வழியை கேட்டு வழி நடக்கப்பட்டிருந்தால் நமக்கு நிச்சயமாக மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கப்படும். ஒரு மகானை தரிசிப்பதோ, ஒரு மகானை போது எதுக்குன்னு போறோம்? நம்ம ஆசை தீர, கஷ்டங்கள் தீரணும், கவலைகள் தீரணும், நல்லா இருக்கணும், பணம் சேரணும், சொத்து சேரணும், சுகம் சேரணும், பதவி வேணும், என்ன போறாங்க? உன் திருவடி வேண்டும் என்ற உணர்வோடு நம்ம அங்க செல்ல வேண்டும். வைகுண்டையா என்றாலே நமக்கு என்ன செய்யணும்? நல்ல உணர்வு வேணும். அதனால்தான் துவையல் நிகழ்வு என்பது வைகுண்டசாமி வாழ்ந்த காலத்துல அற்புதமாக மக்களை கூப்பிட்டு மக்களோடு மக்களோடு இருந்து உபதேசம் பண்ணி அவர்களோடு சாப்பிட்டு உணவருந்தி ஞான போதனை தந்தவர் வைகுண்ட ஐயா. காட்டுக்கு போல, நல்லா புரிஞ்சிடுங்க. தவம் என்பது காட்டிலேயோ மலையிலோ கிடையாது. முழுக்க முழுக்க உன் உள்ளம் பரிசுத்தமான உள்ளத்தால் இறைவனை நினைக்கின்ற நிலைக்கு பேர் தான் தவம், தவம், தவம். அந்த தவத்தால் நினைக்கின்ற சிந்தனை தான் ஜபம், ஜபம், ஜபம். அந்த ஜபத்தால் வருகின்ற மன தூய்மையில் எழுகின்ற உச்சரிப்பு தான் மகா மந்திரங்கள். அப்படிப்பட்ட மந்திரமும் தந்திரமும் நிறைந்த ஒரு இடம்தான் வைகுண்ட ஐயா வாழ்கின்ற சுவாமி தோப்பு. ஆகிய அந்த புனிதமான 192வது வைகுண்ட சுவாமிகளின் அவதரித்த பொன்னாளான நன்னாளான இந்நாளில் எங்கள் வள்ளலார் பேரவை சார்பாக வள்ளலார் சொல்வார், உலகினில் உயிர்களுக்கு ஊறும் இடையூறெல்லாம் விலகனி அடைந்து விளக்குக மயில்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை போட்டினின் பேரருள் போட்டினின் பெருஞ்சர் ஆற்றலின் ஓங்கி அருள் பெருஞ்சர் என்றார் வள்ளல் பெருமான். பிற உயிர் கஷ்டப்படுகின்றனா அந்த உயிருக்கு நம்ம என்ன இரக்கம் காணிக்கணும், உயிர் இரக்கம். ஜீவக்காரனுமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்றார் வள்ளலார். அதே தான் நமது வைகுண்ட சாமி சொல்றார். அங்க போன அன்னம் டெய்லி அன்னதானம் எப்படி வடலூர் அணையாடுப்பு இருக்குதோ அதே மாதிரி வைகுண்ட ஐயா தர்மசாலையும் இங்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற, வருகின்றவர்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான, எப்படி நமது பாரத இந்தியாவில் வந்து சிறுடி சாய்பாபாவுடைய ஒரு சமாதி என்ன இது இருக்கோ அதே மாதிரி பேராற்றலுடைய பன்னாட்டு மக்கள், அகில உலக மக்கள் வந்து தரிசிக்கின்ற ஒரு திருத்தலம் தான் சுவாமி தோப்பு. ஆகையால் அப்படிப்பட்ட சுவாமி தோப்பு அவருடைய பரம்பரை வம்சவல்லி அவர்கள் சிறப்பாக அந்த சுவாமி தோப்பு சன்னிதானத்தில் பணிவிடைகள் செய்து அய்யாவழி நாமத்தை அங்க பயிற்சி, குருகுல பயிற்சி இருக்கு. சுவாமி தோப்பு என்பது லேஸ்பட்டது இல்லை. இப்போ கோயிலுக்குள்ள போற சாமி கூட சந்தனம் வைக்கிறோம் வந்துடும். ஆனால் வைகுண்ட ஐயா அங்க குரு பயிற்சி இருக்கு, குருகுல பயிற்சி இருக்குது. இந்த உச்சிப்படிப்பு என்பது தான் குருகுல பயிற்சி. அதில் இருந்தாலே போறோம், அதை உணர்ந்தாலே போறோம், அந்த நேரத்தில் உணர்ந்தாலே போறோம். உச்சி படிப்பு என்றாலே உச்சிக்கும் உள்நாக்கும் உச்சிக்கும் நடுவுல ஒரு ஊசி, ஒரு மயிர் இலை மாதிரி ஒரு ஹோல்ஸ் உண்டு நமக்கு. அதுல உச்சிக்கு ஏறணும். அந்த உச்சியில போனாதான் சுத்த பிராணம் போனாதான் அமுதம் கசியும். அந்த அமுதம் தான் ஆலகால விஷம். அந்த ஆலகால விஷத்தை உண்டா நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட சக்தியை நமக்கு விளம்பரம் இல்லாம, அது இல்லாம, ஒண்ணு இல்லாம சிம்பிளாக நமக்கு குண்டல் சக்தி கிடைக்கின்ற ஒரு, இப்ப வடக்கே போனா திருப்பதி இருக்கு, அப்படிதானே? வடக்கே போனா திருப்பதி வெங்கடாச்சலபதி இருக்கு. போனதெல்லாம் கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா. அதே மாதிரி நமது தென்னகத்தில் தென்கோடியில் கன்னியாகுமரி முக்கடல் சந்திக்கின்ற அந்த கன்னியாகுமரி முனையில் வைகுண்ட ஐயா திருப்பதி, தென் திருப்பதி யாரெல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான தென் திருப்பதி எதுனா வைகுண்ட ஐயா சமாதியா இருந்து அருள் பாவிக்கின்ற இடம்தான் அது வந்து தான் திருப்பதி. ஏன்னா வைகுண்ட மக்கள் அவரை வணங்க வணங்கி எவ்வளவு செல்வந்தர்களா இருக்கான்னு எல்லாருக்குமே தெரியும். வாரி வழங்குவார், எடுத்தெடுத்து உதவினும் என்றும் குறையாது அடுத்தடுத்து ஓங்கும் அருளுடைய பொண்ணு என்பார் வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட அருளும் பொருளும் ஞானமும் ஐஸ்வர்யமும் தருகின்ற ஒரு திருப்பதி தான் நமது சுவாமி வைகுண்ட ஐயா வாழ்கின்ற சுவாமி தோப்பு. ஆகிய அந்த நன்னாளில் வைகுண்டா சுவாமிகளுடைய ஒரு புனிதமான அவதரித்த நன்னாளில் 192 ஆண்டுகள் அவர் இந்த பூவுலகிற்கு வந்து, வள்ளல் பெருமான் வந்து 2001 ஆண்டுகள் அவதரித்து பூவுலகிற்கு வந்து இப்படிப்பட்ட மகான்களும் அவதரித்த தமிழ்நாட்டில், பாரதத்தில், இந்து தர்மத்தில் இறைவனுடைய பேராற்றலை பெறுகின்ற பல மார்க்கங்கள் இருக்கின்றன. கடமை செய், பலனை எதிர்பார்க்காதுங்கிறாங்க. ஆனா கடமை செய்யும் போது பலனை நீ எதிர்பார்த்தா நீ துன்பப்படுவாய். அதனால்தான் அன்னை பகவான் கிருஷ்ணரு என்ன சொல்லிட்டார், அழகாக நமக்கு அழகான ஒரு பொன்மொழி, ஞான மொழி, தத்துவ மொழி. இந்து மதத்துக்கு ஒரு முதுகெலும்பான ஒரு மொழி என்ன மொழின்னா, பாமர மக்கள் இருந்து பரம ஞானி வரை அறிந்து கொள்ளுடைய ஒரே மொழி கடமை செய், பலனை எதிர்பாராதே. ஆகையால் அன்பு மக்கள், அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் வைகுண்ட ஐயாவே குலதெய்வமாக உலகமாளும் இறைவனாக நினைந்து தொழுது வருகின்ற அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்கள் அகில உலக வள்ளலார் பேரவை சார்பாக நல்வாழ்த்துக்களையும் நல்லருள் பெற்று சர்வ ஐஸ்வர்யங்கள் பெற்று வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று வள்ளல் பெருமான் திருவடி வணங்கி, அருள் பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடி வணங்கி, சுவாமி தோப்பில் அகிலமாளும், அதனாலதான் அகிலம் திரட்டும் அன்பால். அகிலம் திரட்டும் அம்பாள் என்றாலே அண்டத்தில் இருக்கு, பிண்டத்தில் இருக்கு, பிண்டத்தில் இருக்கு, அண்டத்தில் இருக்குன்னு. அகிலம் என்றாலே வெளி உலகம். நமக்கு அகிலம் என்றால் நம்ம உடம்பு, நம்ம உடம்புக்குள் இருக்கின்ற இறைசக்தி இருக்கின்ற அத்தனை ஒன்று திரட்டி ஒரு இடத்தில் கொண்டு வந்து அது உச்சிப்படிப்பாக மாற்றி அந்த உச்சிப்படிப்பின் மூலமாக காண்கின்ற தரிசிக்கின்ற அந்த நன்காட்சி தான் அம்பாள். அதனால்தான் அகிலம் திரட்ட அம்பாள் என்ற நூலை நமக்கு தந்திருக்காங்க. அதுல எல்லாமே கொடுத்திருக்காரு. சித்தர்களுடைய விஷயத்தையும் கொடுத்திருக்காங்க, தவத்தினுடைய வழிகளையும் சொல்லியிருக்காங்க, முக்தி அடையுடைய வழிகளையும் சொல்லியிருக்காங்க, மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற நன்னெறி கொள்கைகளையும் போதனைகளையும் வாரி வழங்கியுள்ளார்கள். அப்படிப்பட்ட அகிலம் திரட்ட அம்பாள் திருநூலு, புனித நூலு, புண்ணிய நூலு நமக்கெல்லாம் வழங்கி இன்றும் அன்றும் இன்றும் என்றும் நம்மோடு கலந்து வாழ்கின்ற மகா புருஷர், மகா உத்தமர். அப்படிப்பட்ட மகானுடைய 192 நன்னாளில் பொன்னாளில் அவருடைய பூவுலகில் வருவிக்க உற்ற இந்த புனிதமான அவதார தின நன்னாளில் அனைவருக்கும் எனது இரு கரங்கள் கூப்பி வாழ்த்துக்களை தெரிவித்து மலர்கின்றேன். திருச்சிற்றம்பலம் சிவம். ஹரஹரா சிவ சிவா சிவ சிவா ஹரஹரா சிவ சிவா சிவ சிவா ஹரஹரா ஹரஹரா சிவ சிவா சிவ சிவா ஹரஹரா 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 சிவ சிவா ஹரஹரா. ஐயா உண்டு. திருச்சிற்றம்பலம் சிவம்.